ஐந்து கரத்தினை யானை முகத்தினை இந்தில் இளமறை மேந்தினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. கஜானான் பூத கணபதி சேவிதம் கவித்த ஜம்பு பாலாசிரவிதம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். ஓம் சக்தி கணபதியே சரணம். ஓம் சக்தி கணபதியே துணை. ஓம் சக்தி கணபதியே போற்றி போற்றி. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. பரிகார கணபதி கற்பக விருட்ச பிள்ளையார்பட்டி கணபதியின் திருவுருவ படத்துடன் ஐஸ்வர்யத்தையும் செல்வ செழிப்பையும் எதிர்பாராத பணவரவையும் தரக்கூடிய ஐஸ்வர்ய கணபதி எந்திரத்துடன் அற்புதமான தெய்வீகமான சங்கட சதுர்த்தி சூட்சம பூஜையில் வைத்து பிரசாதமாக உங்களுக்கு தர இருக்கின்றோம். இந்த எந்திரத்தின் மீது தினமும் விளக்கு ஏற்றி சிறு கற்கண்டை வைத்து அதை நீங்கள் எறும்பிற்கு போட்டு கொண்டு வந்தால் உங்கள் இல்லத்தில் கணபதியின் முழு ஆசிகளும் கிடைக்கும். உங்கள் இல்லத்தில் செல்வ செழிப்பு அபரீதமாக பெருகும். ஒரு சிறிய Parikaram உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். அப்பேற்பட்ட சக்தி மிக்க இந்த சூட்சமமான ஐஸ்வர்ய கணபதி எந்திரத்துடன் இருக்கக்கூடிய பிள்ளையார்பட்டி கணபதி சூட்சம படத்தை வாங்கி உங்கள் இல்லத்தில் பூஜை அறையில் வைத்து பயன்படுத்தி பாருங்கள். உங்கள் வீட்டில் ஐஸ்வர்யமும் சகல செல்வங்களும் லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் பெருகிக் கொண்டே இருக்கும். குபேர பீடத்தில் நடைபெறும் ருணகர லட்சுமி குபேர கணபதி யாகத்தில் பூஜை செய்து உங்கள் இல்லத்திற்கு அனுப்புகின்றோம். உங்கள் பேரையும் சங்கல்பத்திற்கு பதிவு செய்யுங்கள். அனுப்பி விடுகின்றோம். கணபதியின் முழு ஆசிகளுடன் சகல செல்வங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் உங்கள் வீட்டில் பெருக வேண்டும். கணபதியின் ஆசிகள். ஜெய் சக்தி கணபதி, ஜெய ஜெய் சக்தி கணபதி, ஹரஹர கணபதி, ஜெய ஜெய கணபதி.
இவரின் பயிற்சியை முயற்சியாய் தொடர்ச்சியாய் செய்தால் உங்கள் வாழ்வில் வெற்றி நிச்சயம்.